ஈரம் பிடிக்கிற குணம் எப்படி சார் பரவாயில்ல வெறுப்பு விட்டு அது காஞ்சி போடுவோம் தண்ணி சட்டணும் பாயாது ஆனா இப்ப பரவாயில்ல போயிட்டு தண்ணி இருந்தது இப்ப இப்படியே இருக்கு ஒரு வாரம்னா கூட அந்த தண்ணி அப்படியே இருக்கு ஓகே சார் நல்லா இருக்கு இப்போ நம்ம ப்ராடக்ட் குடுக்கலாமா சார் எல்லாருக்குமே கண்டிப்பா கொடுக்கலாம் ஓகே சார் ஏன்னா நம்ம இயற்கை முறையில பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பா இது இயற்கை மூலியமாக்கா ஜனங்கால அது எதுவும் நோய் உண்டாவது இயற்கை மூலியமா இதை பயன்படுத்தினாங்கன்னா கண்டிப்பா எல்லாமே மாறும் ஓகே சார் நன்றி சார் இந்த மருந்து கொடுத்தாங்க கண்டிப்பா சார் நன்றிங்க